வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணன் அத்தை பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் ராணி எறும்புக்கு பிறந்தநாள் பரிசு சிறுவர் கதைகள் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின புத்தகத்தில் இருந்து அணில் மாமாவின் ஓவியங்கள் அந்த கதையை தான் நாம் கேட்க போகிறோம். சீக்கிரமாக எல்லாரும் ரெடி ஆயிடுங்க. யானைக்குட்டி ஒன்று தனியாக விளையாடிட்டு இருக்கு. ஒரு பெரிய மரத்துக்கீழே இருந்த செடியில் அழகாக வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் பூத்துருக்கு. அதில் இருக்கும் தேனை குடிக்கிறதுக்கு பூஞ்சிட்டு பறவை அங்கே வந்துச்சு. அந்த பறவை செடி மேலே உட்காந்துக்காம ரெக்கையை அடிச்சு கொண்டு நீண்ட அழகுல அந்த பூக்குள்ள இருக்க தேனை அப்படியே உஸ் உஸ்ன்னு உறிஞ்சி உறிஞ்சி குடிக்குது. ஆடா, இந்த சின்ன பறவை எந்த பிடிப்பும் இல்லாமல் எப்படி வந்து தேனை மட்டும் குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி யானைக்கு ஒரே ஆச்சரியமா ஆயிடுது. அது வந்து எப்படி அந்த பறவையை எப்படி அது வந்து எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் இருக்கு, அதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஓடுது. ஆனால் அதுக்குள்ளே தேனை குடிச்சிட்டு அந்த பறவை பறந்து போகுது. ஐயோ, பறந்து போயிடுச்சே, அந்த பறவையின் ரகசியம் என்னவா இருக்கும், அம்மா கிட்ட போய் கேட்கலாம், அம்மாவுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்த காட்சியை அப்படியே போயிட்டு அம்மா கிட்ட சொல்லுது. அம்மா, அது எப்படிம்மா அந்த பறவை மட்டும் அந்த இடத்துல பறக்க முடியும் அப்படின்னு சொல்லி குட்டி யானை கேட்குது. அம்மா சொல்றாங்க, அம்முக்குட்டி செல்லக்குட்டி, நாம எல்லாருமே இயற்கையோட செல்ல பிள்ளைங்க, எல்லாருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு, தனிச்சிறப்பு இருக்கு. பாரு, மற்ற அனிமல்கெல்லாம் இல்லாம தும்பிக்கை நமக்கு இருக்குல்ல, அதே மாதிரி பறவைகளுக்கு கால் இருந்தாலும் சிறகுகள் தான் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யானை வந்து குட்டி யானைக்கு சொல்றாங்க. ஆமாம்மா ஆமாம்மா, நான் கூட பார்த்தேன், அங்க வந்து பறவைக்கு கால் கூட இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லுது. ஆமா, நீ பார்த்த பறவை தேனீச்சிட்டாவோ இல்லை பூஞ்சிட்டாவோ இருக்கலாம். பறவைகள் மட்டும் இல்லை, பூச்சிகளும் இருக்கும், வண்டுகளும் இருக்கும், வண்ணத்து பூச்சிகளும் இருக்கும், இது மாதிரி நிறைய இருக்கு. எல்லாமே பூக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம அதனோட உணவை எடுத்துட்டு போகும். இது இயற்கை சார்ந்து இந்த மாதிரி படைப்புகள் சிறப்பா படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யானை சொல்றாங்க. குட்டி யானை கேட்டுக்கிட்டே இருக்கு. அம் அம்மா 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 போட்ட பட்டியலை பார்த்தோன்னே இதுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. சரி, நாளைக்கு நம்ம இதே நேரத்துல போயிட்டு அங்க என்னென்ன பறவைகள் என்னென்ன பூச்சிகள் வருதுன்னு பார்க்கலாம், பார்த்துட்டு வந்து அம்மா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு மறுநாள் அதே மாதிரி அந்த டைமுக்கு போய் பறவைகளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு நல்லா உன்னிப்பா நோட் பண்ணணும்னு சொல்லிட்டு போகுது. அங்க போய் அம்மா சொன்ன மாதிரியே பறவைகளுக்கு ரெக்கை இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போச்சு. ஆனா இங்க பூச்சிகள் கூட ரெக்கை இருக்கே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஆனா மனிதர்கள் எல்லாம் எப்படி கண்ணை இப்படி டபக்குன்னு மூடி டபக்குன்னு திறக்கிறாங்களோ அதே மாதிரி ரெக்கையெல்லாம் அது மூடி மூடி திறந்து தேன் உறிஞ்சி அந்த அந்த பூச்சி பார்த்ததுன்னே குட்டி யானைக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இது தேனியா வண்ணத்து பூச்சியா, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ரொம்ப யோசனையாயிடுச்சு. அப்படியே திரும்பி பார்க்கும்போது மரத்துல அணில்கள் எல்லாம் ரொம்ப விளையாடிட்டு இருக்கு. ஐ, அணில் மாமா. ஏற்கனவே அம்மா வந்து அணில் மாமா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப் சரி, இந்த முறை நம்ம அ- அணில் மாமா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா மாமா அப்படின்னு சொல்லுது. அட, யாரு நம்மளை கூப்பிடுறதுன்னு பார்த்தா நீதானா குட்டி யானை, எப்படி இருக்க, எதுக்காக கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி அணில் மாமா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் மாமா, எனக்கு ஒரு சந்தேகம், அதான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன, சரி சரி, பலே பலே, அதாவது சந்தேகம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாவே நம்ம வளர்றோம்னு அர்த்தம். நீ பயங்கர திறமைசாலியா வளர போற, உன்னோட சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப சொல்லுவாங்க, பறவைகளுக்கு ரெக்கை இருக்கும்னு அம்மா சொன்னாங்க, இங்க பூச்சிகளுக்கும் ரெக்கை இருக்கு, அங்க இருக்கிற பூச்சி தேனியா வண்டா வண்ணத்து பூச்சியான்னு எனக்கு தெரியல, அதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னோடனே, அதை நீ பார்க்கறது வண்ணத்து பூச்சி, அதுலேயே பல வகை இருக்கு, பல வண்ணமும் இருக்கு, தேனீக்குள்ள இப்படித்தான் இருக்கும், அது எப்படி இருக்கும்னு நான் உனக்கு வரைஞ்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல இருக்கிற ம ஒரு குச்சியை உடைச்சி மண்ணை சரி செஞ்சு வண்டுக்களையும் தேனீக்களையும் வேற விதமா வரைஞ்சி வண்ணத்து பூச்சிகளையும் வரைஞ்சி காமிக்குது, வேறுபடுத்தி காமிக்குது அணில் மாமா. மாமா, உங்களுக்கு வரைய கூட தெரியுமா? நீங்க வரைஞ்சி காட்டியது என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு, இப்போ எனக்கு புரிஞ்சும் போயிடுச்சு, எது தேனி எது வண்டு வண்ணத்து பூச்சின்னு நான் நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா ஆமா, நமக்கு ஒரு செய்தி எளிமையா தெரியணும்னா ஓவியம் மூலியமா நம்ம அதை காட்சிப்படுத்தும் போது நமக்கு நல்லா பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நீயும் நாளையிலேருந்து வா, நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொன்னோடனே, ஆமா ஆமா, அம்மாவும் ஹாலிடே நான் வந்து ஆஹ் நேரத்தை சரியா பயன்படுத்தலைன்னு சொல்றாங்க, அதனால நாளையிலேருந்து நான் வந்து உங்ககிட்ட கத்துக்கிறேன் மாமா, நான் நீங்க கத்து நான் கத்துக்கிட்டேன்னா அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அனில் மாமா கிட்ட இருந்து விடு விடை பெற்றுட்டு ஜாலியாக நாளையிலேருந்து நம்ம டிராயிங் கற்றுக்க போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாந்தி சரவணனத்தை. பாய்.